Pavin integrated farm fourth vlog. அங்கே வெண்டை போட்டிருக்குறோன்னு சொன்னாங்க, இதை போட்டிருக்குறாங்க பாருங்கள். இந்த வெண்டை தோட்டம் நம்மது. இது 3 டைம்ஸ் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடுச்சு. மொத்தம் கம்ப்ளீட்டாக முடியும்னா 60 டேஸ் ஹார்வெஸ்ட் ஆகும். அதாவது வந்து 45 to 60 நாளுக்குள்ளே அறுவடை முடிஞ்சிடும். காய்க்க தொடங்கி 45 அறுவடை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 45 அறுவடை டு 60 அறுவடை வரை கம்ப்ளீட்டாக ஆகிடும். ஆல்ரெடி கம்ப்ளீட்டான ஒரு தோட்டம் இருக்குது. அது உழவு போடணும், இனிமேல் தான் உழவு போடணும். இங்கே 25 சென்ட்டு இது வெண்டை தோட்டம், 25 சென்ட்டு. கேழ்வரகு நாற்று விட்டுருந்தாங்க இல்லையா, அது வந்து நடவு போட்டோம். பார்க்கலாம் வாங்க. பக்கம் வந்து அப்படியே கோ4 பக்கத்தில் அப்படியே நான் சொன்னாங்க இல்லையா, கேழ்வரகு நாற்று விட்டது அப்படியே நடவு போட்டுட்டுங்க. நடவு போட்டும் போது வீடியோ போடலான்னு நினச்சேன், ஆனால் முடியல. வெளியில் இருந்ததுனால வீடியோ போட முடியல. நடவு போட்டுட்டு அது 2 டைம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து முதல் டைமு 9 கலப்பில் உழுதுட்டு 2 டைம் உழுதுட்டு திருப்பியும் 3 டேஸ் விட்டு நல்லா ஆற விட்டு நல்லா தொழு உரம். இது மொத்தம் 80 சென்ட்டு. இதுக்கு மொத்தம் தொழு உரம் வந்து 2 டன் கொடுத்துருக்கு. மாட்டு தொழு உரம் கொடுத்துட்டு திரும்ப மறுபடியும் வந்து ரொட்டேட்டரில் நல்லா ரெண்டு உழவு போட்டு அதுக்கப்புறம் பாத்தி போட்டு நடவு போட்டுருச்சு பாருங்கள். 2 வயல். அதுக்கு மேலே அவரை தோட்டம் இல்லைங்களா, வாங்க பார்க்கலாம். முருங்கை செடி மேலே கரெக்டாக ஒரு பாருங்க. முருங்கை செடி பூ விட்டுருக்கு, ஆனால் காய் விடலை. காய் 6 வருஷம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு செடி தான் இருக்குது. இது வந்து எந்த இதுவும் ஃபெர்டிலைசர் எதுவும் போடல, மாட்டு உரம் மட்டும் தான் போட்டிருக்குது.
வெண்டை வந்து சொன்னாங்க இல்லையா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் மருந்து மட்டும் 7 days once மருந்து மட்டும் தெளிச்சிடுறது, அவ்வளோதான். அவரை தோட்டம் பாருங்கள், ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவரை தோட்டம் பாருங்கள், அவரை தோட்டம் காய் இருக்குது. கீரை, மணத்தக்காளி கீரைங்க பக்கத்தில் தெரியுதுங்களா? ஃபுல்லாமே அதுதான். சைடில் வந்து துவரை போட்டிருக்கு. துவரை உங்களுக்கு தெரியுதுங்களா? இல்லை. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் உங்களுக்கு. வரப்பில் எதுக்கு தென்னை மரம் நட்டுறீங்க பரவாயில்ல, ஏன் பனை மரம் நட்டுருப்பீங்கன்னு கேட்பீங்க சில பேர். பனை மரத்துக்கு நிறைய பயன்கள் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு நுங்கு எடுக்கலாம், அப்புறம் பதநீர் வரும். அதுலேருந்து மட்டை இதுக்கு சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பனங்கற்கண்டு அதெல்லாம் சுத்தமானதுங்க. நம்ம சர்க்கரை, நாட்டு சர்க்கரைன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடுங்க, அது பனங்கற்கண்டு, அது ரெண்டு மட்டும் தாங்க சுத்தமானது. நீங்கள் சர்க்கரைன்னு சொல்லிட்டு ஒயிட்டாக ஒன்று வாங்கி சாப்பிட்றீங்களா, அது நீங்கள் ஒயிட்டாக வாங்கி சாப்பிட்றது சர்க்கரை கிடையாதுங்க. அது சுத்தமான வந்து சாம்பல் தான். நீங்கள் வேணால் சுகருக்கு வந்து நீங்கள் போயிட்டு டெஃபனேஷன் எடுத்து பார்த்துட்டு அது சுகர் எப்படி வருதுன்னு மட்டும் நீங்கள் போயிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த ஒயிட் சுகர் பேக்கெட்டில் வருதுங்களா, ஒயிட் சுகரு, அது வந்து எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். அதை ஃபுல்லாக வந்து கார்பன் போட்டு தான் உங்களுக்கு உருவாக்குறாங்க. கார்பன் போட்டு, அதான் கார்பனு உடம்புல பட்டால் பாய்சன் ஆயிரும்னு சொல்கிறாங்க. ஆனால் கார்பனே சாப்பிடும்போது என்ன ஆகும் உடம்புக்கு? சீக்கிரமாக நோய்வாய்ப்பட்டு இறந்துருவாங்க. அதுதான் சொல்லுது. சொல்கிறவங்க முட்டாள்னு கூட நினச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிறது தாங்க உண்மை. இந்த அவரை தோட்டம் இன்னும் 1 மந்த்தில் கம்ப்ளீட் ஆகிடும். அப்படியே வரப்பங்களில் மிளகாய் செடி 1 2 போட்டிருக்குங்க. பாருங்க, மிளகாய் செடி எவ்வளோ மிளகாய் வச்சுருக்குன்னு. 1 2 தான் இருக்குது.
வாழைக்கன்று வாய்க்கால் ஓரத்தில் வச்சுருக்குது. அப்படியே பக்கத்தில் அப்படியே கொய்யா செடி, அப்படியே அவரை தோட்டம் தான். பனை மரத்தை பற்றி சொல்லணுன்னா நிறையா சொல்லலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நான் சொல்லிவிட்டு எதுவும் சரியான தகவல் தான் சொல்லுவோங்க. இருந்தாலுமே சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. கருவேப்பிலை நம்ம வயலில் மிஷின் ரூம்பு கொடியை வர போட்டிருக்கு. கிட்டத்தட்ட இருட்டாயிடுச்சு. எலுமிச்சை மரம் சொன்னாங்க இல்லைங்களா, பீர்க்கங்காய் போட்டிருக்கேன் பாருங்கள், நுர பீர்க்கங்காய் போட்டிருக்கேன். இங்கேயே பக்கத்தில் வாழைக்கன்று வச்சுருக்கு. அவரை செடி தோட்டம். கொழிஞ்சி மரம்னு சொல்லுவாங்க, அங்கே ஹைட்டை தெரியுதுங்க இல்லையா, கொழிஞ்சி மரம்னு சொல்லுவாங்க. இது பாருங்க பீக்கனங்காய் செடி வந்து கருவேப்பிலை மேலே ஏற்றி விட்டுருக்குறேங்க. இது கோஃபரு சொன்னாங்க இல்லையா, கோஃபரு. இப்படியே வாங்க. எலுமிச்சை மரம் நான் சொன்னேன், எலுமிச்சை மரம் பக்கத்தில் நெல்லி, அதுக்கு அந்த பக்கம் காட்டு நெல்லி. பக்கத்தில் போய் என்ன காட்டுறேன். பக்கத்தில் எலுமிச்சை மரம் சொன்னாங்க இல்லையா, நிறைய விழுந்திருக்கு. ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. கிட்டத்தட்ட நைட் ஆகிற ஸ்டேஜு. செடி ஆல்ரெடி இந்த வீடியோ சேம் வீடியோ பார்த்துருப்பீங்க. விழுந்து எடுத்து வச்சுருப்பாங்க போல், நிறைய விழுந்து கிடக்குது அங்கங்கே. அப்படியே பழுத்தும் இருக்குது பாருங்க, பழுத்தது அப்படியே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, பழுத்தது அப்படியே இருக்குது. இந்த காட்டு நெல்லி இல்லையா, காட்டு நெல்லி. டைம் ஆயிடுச்சு, அதனால் உங்களுக்கு சுத்தமாக தெரியல. அதான் மிஷின் ரூம் சொன்னாங்க இல்லையா, கிணத்து ஓரத்துல எல்லா மரமும் இருக்குன்ட்டு, அந்த இடம் தான் அது. கோஃபோர் கிட்டத்தட்ட 10 அடி இருக்குங்க கொஃபோரு. நல்லா வளர்ச்சி ஆகிடுச்சு. வெட்டிகிட்டு இருக்கிறேங்க. அப்படியே வெட்டிட்டு இது வளர்ந்து வந்துட்டுருக்கு பாருங்கள். எதுவும் ஃபெர்டிலைசரே அதிகமாக போடுறதில்லைங்க. அப்போ வீட்டில் போடுறோன்றாங்க, நான் போட விடுறதில்ல. இப்போ ஃபெர்டிலைசர் போடக்கூடாதுங்க, மண்ணுடைய தரத்தை குறைச்சிரும். ஆல்ரெடி அப்பா எப்படினாச்சும் அவர் போட்டுருவார், நான் போட விடுறதில்ல. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கனாலே இந்த பக்கம் வயலில் நடவு போட்டிருக்குது கேழ்வரகு. நடவு போட்டிருக்கு. தெரியுதுங்களையா? அதுதாங்க நம்ம வீடு. வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா கோழியை பற்றி காட்டலன்னு நினைக்காதீங்க. அவ்வளோதான், கிட்டத்தட்ட அடைஞ்சிடுச்சு. அது எடுக்க முடியாது வீடியோ. இருட்டு கிட்டத்தட்ட இருட்டாக ரேஞ்ச் ஆகிடுச்சு, எல்லாம் அடைஞ்சிடுச்சுங்க. இருட்டாக தெரியும். அதனால் நாளைக்கு மறுநாள் காட்டலாம். துவரெல்லாம் பூ பூத்துடுச்சு பாருங்க. அறுவடை அந்த இடத்துல தான் அறுவடை ஆகிட்டே இருக்குது. PAVEEN INTEGRATED FARM fourth vlog. நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.